மாபெரும் சுதந்திர போராட்ட வீரர் தீரன் சின்னமலை அவர்களின் நினைவு நாளில் அவருக்கு வீர செலுத்திவிட்டு செல்கிறோம் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியே வந்திருக்காரு அவர் டிடிவி தினகரன் நீங்க ஏற்கனவே தேசிய ஜனநாயக கூட்டணியில தான் இருக்கணும் சொல்லிட்டே இருந்தீங்க உங்களுடைய நிலைப்பாடு என்ன அவர் வெளியே போயிருக்காரு எப்படி பாக்குறீங்க அண்ணன் பன்னீர்செல்வம் இது போன்ற ஒரு முடிவு எடுத்தது உண்மையிலேயே தனிப்பட்ட முறையில் எனக்கு வருத்தம் அளிக்கிறது அவர் அந்த தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து விலகுகின்ற முடிவை எடுத்தது துரதர்ஷனவசமானது அந்த முடிவுக்கு அவர் தள்ளப்பட்டிருக்க கூடாது என்பதுதான் எனது கருத்து தள்ளப்பட்டதற்கு யார் காரணமா இருக்கு என்ன காரணமா இருக்கு உலகத்துக்கு தெரியும் யார் காரணம் என்னன்னு அத போய் நம்ம போஸ்ட்பார்ட்ட பண்ணவன்னா அவரை மீண்டும் சமாதானப்படுத்தி எங்கள் கூட்டணிக்கு கொண்டு வர டெல்லியில உள்ள பாஜக தலைவர்கள் மொருட்சிக்க வேண்டும் என்பதுதான் அந்த நேரத்துல உங்கள் மூலம் நான் சொல்கின்ற வேண்டுகோள் ஓ பன்னீர் செல்வம் நேரடியாவே நயன நாகேந்திரன் தான் சந்திப்புக்கு அவருக்கு விருப்பமில்லை அவர் தான் தடுத்தாரு தொலைபேசி மூலமா தொடர்பு கொண்டேன் பல குற்றச்சாட்ட சொல்றாரு அண்ணன் பன்னீர்செல்வம் எங்கள் கூட்டணியிலிருந்து கனத்த இதயத்தோடு வெளியேறியிருக்க அவருடைய ஆதங்கங்கள் என்ன என்பது எல்லோருக்கும் தெரியும் ஊடகத்தை சேர்ந்தவர்கள் அரசியல் உள்ளவர்கள் பொதுமக்கள் அனைவருக்குமே தெரியும் அவரை எங்கள் கூட்டணிக்கு மீண்டும் கொண்டு வருவதற்கு டெல்லியிலே உள்ள பாரதிய ஜனதா கட்சி தலைவர்கள்

அம்மா அவர்கள் மறைவுக்கு பிறகு நான் சிறைக்கெல்லாம் சென்று வந்த பிறகு கூட அம்மாவின் கொள்கைகளை தொடர்ந்து கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக எப்பேற்பட்ட இக்கெட்டுகளை எல்லாம் தாங்கி வந்தவன் நான் என்ன பார்த்து உங்களுக்கு இக்கெட்டு இருக்கான்னு கேட்கறது எனக்கு உண்மையிலேயே வருத்தம் அளிக்கிறது திமுகவுடன் கூட்டணி வைப்பீங்களா குறிப்பா ஜெயலலிதா அவங்க தீயசக்தின்னு சொன்ன திமுகவுடன் கூட்டணி வைப்பீங்களா எதிர்காலத்துல எது ஒன்று நடக்க சொல்றாரு அது வந்து எப்படி ஏற்றுக்கொள்ளுங்க கோபத்தில் அவர் பேசுவதாகத்தான் நான் இருக்கிறேன் ஏன்னா இதற்கு முன்பு சென்ற தலைவர்கள் அது மறைந்த ஆரம்பியாக இருக்கலாம் அண்ணன் திருநாவுக்கரசாக இருக்கலாம் அண்ணன் கே கே இருக்கலாம் அதுபோல முத்துசாமி அவர்கள் கண்ணப்பன் அவர்கள் போல ரகுபதி சேகரபாபு வரை பலர் அங்கே சென்றிருக்கலாம் அவர்கள் எல்லாம் அமைச்சர்களாக இருந்தவர்கள் ஆனால் அண்ணன் ஓ பி எஸ் அவர்கள் மூன்று முறை அந்த இயக்கத்தில் முதலமைச்சர் வாய்ப்பை பெற்று இருந்தவர் என்னை பொறுத்தவரை அது போன்ற முடிவை எல்லாம் அவர் எடுக்குவார் என்று நான் நம்பவில்லை அது போன்ற நீங்கள் நினைப்பது போன்ற எந்த முடிவையும் அவர் எடுத்திருப்பதாகவும் எனக்கு தெரியவில்லை அவர் தான் சொல்றாரு பழைய குற்றச்சாட்டுகள் இதெல்லாம் நீங்க எடுத்து கேக்குறீங்க முதல்வர் அவர்கள் உடல்நலம் விசாரிப்பதற்காக தான் இவர் சென்றாரு அப்படின்னு அவரும் சொல்றாரு முதல்வர் அவர்களும் அதுக்காக அவர் வர்த்தக நன்றி தெரிவித்து அவருடைய செய்தி வெளியிட்டிருக்காரு இதை தாண்டி உங்கள் கேள்விகளுக்கெல்லாம் இந்த நேரத்தில் பதில் சொல்வது நன்றாக இருக்காரு ஒரு கோபத்தில் அவர் தன்னை அவமானப்பட்டு விட்டதாக உணர்ந்து தனது சுயமரியாதை முக்கியம் என்று கருதுகிற பொழுது சில வார்த்தைகள் வெளியிடுகிறார்

அதை எதை பெரிதாக்க விரும்பவில்லை ஆரம்ப கட்டத்திலிருந்து ஓ பன்னீர் செல்வத்திற்கு ஆதரவா பாஜக இருக்கு செயல்படுதுன்னு தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தோம் ஆஹ் நேற்று முன்தினம் ஓ பன்னீர் செல்வம் பேசும்பொழுது பாஜக எங்களுக்கு எதுவுமே செய்யல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டியை முன் வைக்கிறாரு இந்த கேள்விகள் எல்லாம் நீங்க பாஜகவை சேர்ந்தவர்களைதான் கேட்கிறோம் ஏன்னா அவர் ஏழு வருஷமா பாஜகவோட நல்ல உறவுல உள்ளவர் நான் கடந்த ஓராண்டாவது தான் பாஜக கூட்டணிக்கு இருபத்தி தான் சென்றாரு என்னை விட அதிகமாக அங்க கடந்த ஏழு ஆண்டுகளாக அவர் அவர்களோடு பழகி வந்தவர் அவர் சொல்கின்ற குற்றச்சாட்டுகளை பற்றி எனக்கு தெரியாது நானும் அவரும் நல்ல நண்பர்களாக இருந்தாலும் சில முறை அவரது ஆதங்கங்களை என்னிடம் சொல்லியிருக்கிறாரே தவிர இன்னும் சொல்ல அன்னைக்கு அவர் என் கூட்டணியிலிருந்து விலகுகிறேன் என்று எடுத்த முடிவுக்கு முதல் நாள் கூட நான் அவர்கிட்ட பேசியிருக்கேன் வேறு பல விஷயங்கள் பேசியிருக்கோம் ஆனா அந்த முடிவு எடுத்தது எனக்குமே அதிர்ச்சியாகத்தான் இருந்தது இதுதான் எதார்த்தம் அவர் அந்த முடிவை மாற்றிக்கொள்ள வேண்டும் டெல்லி அமித்ஷா அவர்களின் முயற்சியால் தான் இன்றைக்கு தமிழ்நாட்டில் எங்கள் கூட்டணி வலுப்பெற்று வருகிறது அதனால் அமித்ஷா போன்ற அனுபவ தலைவர்கள் திரு பன்னீர்செல்வம் எங்களுக்கு வேண்டும் என்பதை உணர்ந்திருப்பார்கள் அவர்களும் இதை எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க அதனால் அவரை அவரை மீண்டும் எங்கள் கூட்டணிக்கு கொண்டு வருவதற்கான முயற்சிகளை டெல்லியில உள்ள பாரதிய ஜனதா கட்சி தலைவர்களும் தமிழ்நாட்டில் உள்ள முக்கியமான பாரதிய ஜனதா கட்சியை தலைவர்களும் எடுக்க வேண்டும் என்பதுதான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் இன்னும் சொல்ல போனா எனது என்ன தான் எனது கோரிக்கை அரசியல் ஆதரவு எதுவும் இல்லைன்றதுனாலதான் இது ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கா அமமுக அவருக்கு நேரடியாக அழைப்பு கொடுக்க நீங்க தான் அவருக்கு தனிப்பட்ட முறையில அவருக்கு ஆதரவு இல்லைங்கிறீங்க அவர் போய் முதல்வரை சந்தித்ததுக்கு கண்ணு காது மூக்கு வாயெல்லாம் வச்சு பேசுறீங்க உங்களுக்கு பரபரப்பா செய்திகள் வேணுங்கிறதுக்காக எந்த இருபது கேள்வி கேட்டாலும் எனது ஒரே பதில் நண்பர் பன்னீர்செல்வம் அவர்களே எனக்கு நன்றாக தெரியும் அவர் அம்மாவின் விசுவாசி என்கிற முறையில அவர் அம்மாவின் தொண்டர்கள் மனம் வருந்துகின்ற முடிவை என்றைக்கும் எடுக்க மாட்டார் என்று நான் நம்புகிறேன் அதைத்தான் நான் எதிர்பார்க்கிறேன் இதை தாண்டி உங்கள் கேள்விகளுக்கு நான் பதில் சொல்வது நன்றாக இருக்கிறேன் நான் பாஜக எடப்பாடி அமித்ஷா அவர்கள் தமிழ்நாட்டில் இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியை பலப்படுத்துகின்ற முயற்சியில் ஈடுபட்டு வருகிறார் அவர் பன்னீர்செல்வம் அண்ணன் பன்னீர்செல்வன் அவர்களின் ஆதங்கங்களை புரிந்து கொண்டு அவரை மீண்டும் கூட்டணிக்கு கொண்டு வருவதற்கான முயற்சியை எடுக்க வேண்டும் என்பதுதான் இந்த சந்தர்ப்பத்துல நான் வைக்கின்ற பாரதிய ஜனதா கட்சிக்கு வைக்கின்ற கோரிக்கை செல்வம் வந்தால் அழைப்பு ஏற்படுவா எனது நண்பர் அவர் நீங்க அரசியல் எல்லாம் தாண்டி நாங்க நண்பர்கள் உங்க கட்சிக்கு அவர் வந்து அழைப்பீங்களான்னு சொல்லி நீங்க கேக்குற கேள்விகள்லாம் நான் பதில் சொன்னா அது அநாகரிகமாக இருக்கும்

அவர்களெல்லாம் அரசியலுக்காக அம்மாவிடம் வந்தவர்களாக இருக்கலாம் அரசியல் வந்து புரட்சிதவி அம்மா அவர்களிடம் அவரோடு அவருக்கு பின்தொடர்ந்தவர்களாக இருக்கலாம் நான் அப்படி அல்ல நான் அம்மாவால் அரசியலுக்கு கொண்டு வரப்பட்டவன் அதனால நீங்கள் என்னிடம் நீங்கள் வேற ஏதாவது கேள்விகளை மனதில் வைத்திருந்தாலும் அதையெல்லாம் துடைத்து எறிந்து விடுங்கள் நான் எப்பொழுதும் ஒரு முடிவில் என்றால் அதில் நிலையாக நிற்பேன் அதில் மாறினாலும் முன்கூட்டியே ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடியவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்பது ஆட்சி அதிகாரம் பொருளாதாரத்தை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு என்னோடு நிற்கக்கூடிய தொண்டர்கள் தேர்தல் தேர்தல் வெற்றி தோல்விகளை எல்லாம் தாண்டி என்னோடு பயணிக்கிறவர்கள் இவர்களின் என்ன ஓட்டத்திற்கு ஏற்பத்தான் நான் செயல்படுவேனே தவிர எனது சுய விருப்ப வெறுப்புக்காகவும் நான் செயல்பட மாட்டேன் அம்மா என்கிற மாபெரும் தலைவி அவர்கள் மறைந்தாலும் அவருக்கு இழுக்கு வருகின்ற மாதிரி அரசியல் செய்யக்கூடியவரும் அல்ல நான் சொல்றாரு செல்லா காச பொன்னையன பதிமூன்று வருஷம் அரசியல் இல்லாம இருந்த பொன்னையனை இரண்டாயிரத்துல யாரு அம்மாவிடம் அழைத்து வந்தார்கள் என்பதை திரு பொன்னையன் அண்ணன் அவர்களிடம் கேட்டால் தெரியும் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அம்மாவால் பெரிதும் மதிக்கப்பட்டவர்

எங்க அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கா இல்லையா நயினார் நாயதரன் அவர்கள் தெளிவுபடுத்துவார் எங்களது முதலமைச்சர் கேண்டிடேட் யார் என்பதை தேசிய ஜனநாயக கூட்டணியின் முக்கிய தலைவராகிய அமித்ஷா அவர்கள் அவர்கள் சொல்வதை கூட்டணி கட்சிகளாகிய நாங்கள் உறுதியாக ஏற்றுக்கொள்கின்ற பட்சத்தில் செய்வோம்